இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை காலை நேர முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாஹ்வின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
முதலாம் தவணை பரீட்சையை மாணவர்கள் சிறப்பான முறையில் எதிர்கொள்வதற்கு தயார்படுத்தும் நோக்கில் அனுபவமும் தேர்ச்சியும் மிக்க ஆசிரியர்களால் தயாரிக்கப்பட்ட தரம் 2, 3, 4 மற்றும் தரம் 7, 8, 9 ஆகிய வகுப்புகளுக்கான வெற்றி சுடர் தவணை பரீட்சை மாதிரி வினா விடை பத்திரங்களை இஸ்லாமிக் புக் ஹவுஸ் காட்சியறையிலோ அல்லது ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து பெற்றுக் கொள்ளலாம். அழையுங்கள் 0757 400 800. ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் அனுசரணையில் மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு களுத்துறை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவு களஞ்சிய போட்டிகள் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கேட்போர் கூடத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது.
போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் IBH readers paradise வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் பிரதம செயல்பாட்டு அதிகாரி ஜனாப் ரிம்சான் ரஃபீக் அவர்கள். நடுவராக கடமையாற்றுகிறார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் MHM Thasim. அறிவு களஞ்சியம் விளம்பர நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு ஜனாப் MRM Niyas அவர்கள். தயாரிப்பாளர் அல்ஹாஜ் AM Muhammad Raleem. புள்ளி பதிவு இலங்கை வானொலி பன்னெடுங்கால அபிமானி கவிஞர் எழுத்தாளர் நிந்தவூர் MI USANAR Saleem. நேர கணிப்பு இஸ்மத் ஃபாரிஸ். அதிதிகளாக கலந்து சிறப்பிக்கிறார்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை முன்னாள் பணிப்பாளர் அல்ஹாஜ் MZ Ahmed Munawar, Dargah நகர் இஸ்லாமிய நலன்புரி சங்க தலைவர் அல்ஹாஜ் ABM Zuhair மற்றும் பேருவளை பிராந்திய எழுத்தாளர் ஒன்றியத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் அல்ஹாஜ் M Iqbal Samsudeen ஆகியோர். இவர்களோடு ஊடக அமைச்சில் பணியாற்றும் ஜிஃப்ரியா இப்ராஹிம், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை தயாரிப்பாளர் ஃபாத்திமா ரீசா ஹுசைன் ஆகியோர் கலந்து சிறப்பிக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளிக்கும் தத்தம் அணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை நாம் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி அணியினர். எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலய அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் MRF Hafsa, Dargah town Zahira கல்லூரி அணித்தலைவி.
களுத்துறை மாவட்டத்தில் களுத்துறை கல்வி வலயத்தில் பேருவளை கோட்டக்கல்வி பிரிவில் அழுத்கம தர்கா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான பாடசாலை கலு ஜாஹிரா கல்லூரியாகும். இது 1942ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் உருவாக்கப்பட்ட கொழும்பு ஜாஹிரா கல்லூரியின் கிளை பாடசாலையாக தர்கா நகரில் நிறுவப்பட்டது.
இதோ உங்களுக்கான கேள்வி. சலாத்துல் இஸ்திஹாரா என்பது எத்தகைய தொழுகையை குறிப்பிடுகிறது?
மழை வேண்டி தொழும் தொழுகை.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
நலவை நாடி தொழும் தொழுகை.
நலவை நன்மையை தேடி தொழும் தொழுகை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி அணி. அடுத்து விடையளிக்கும் களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலய அணி தலைவி ஜாகிரா காதர்.
கலுகங்கை நதிமங்கை கடலோடு கதை பேசி களைப்பார இடம் தேடும் களுத்துறை மண்ணிலே கண்ணின் கருமணி என காத்து வளர்த்திடும் கல்வி கலையோடு ஒழுக்க மாண்பும் நட்பண்பும் போதிக்கும் அற்புத கல்வி கலாசாலை தான் எம் களுத்துறை முஸ்லிம் பாலிகா.
இதோ உங்களுக்கான கேள்வி. அரபு மொழியில் நோன்பை குறிப்பிடுவதற்கு சௌம். சௌம் என்ற பதத்தின் பன்மை பதம் அரபியில் எவ்வாறு அமையும்?
சியாம்.
ஷியாம் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MNF Salma, Dargah town Zahira கல்லூரி.
ஜாஹிரா கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட நாள் தொடக்கம் சுமார் 74 வருட காலமாக கல்வி பாதையில் வெற்றி நடை போடுகிறது. தற்போது எம் கல்லூரி முதல்வராக திருமதி MNF Nisreen அவர்கள் கடமையாற்றுகிறார்கள்.
உங்களுக்கான கேள்வி, முஸ்லிம்களுக்கு கடமையாக்கப்பட்ட ரமலான் மாத நோன்பு பற்றிய சூரா இறங்கி அருளப்பட்ட இடம் எது?
மக்கா.
அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
மதீனா.
மதீனா என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகா வித்யாலயம் ஹப்சா மாஹிர்.
செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன.
இதோ உங்களுக்கான கேள்வி. ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்றல் விதியாக்கப்பட்ட ஹிஜ்ரி வருடம் எது?
ஹிஜ்ரி 2.
ஹிஜ்ரி 2 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MN Zikra, Dargah town Zahira கல்லூரி.
களுத்துறை கல்வி வலயத்தில் காணப்படும் ஒரே ஒரு அரச மும்மொழி பாடசாலை என்ற பெருமை எம் அன்னை ஜாஹிரா கல்லூரியை சாரும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ரமலான் தவிர்ந்த ஒவ்வொரு மாதமும் மாதாந்த சுன்னத்தான நோன்பு நோக்கக்கூடிய நாட்கள் எவ்வாறு அமையும்? பிறை கணக்கில் கூறலாம்.
பிறை 11, 12, 13.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
பிறை 11, 12, 13, 27, 28, 29.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் செல்கிறது எதிரணியினருக்கு.
பிறை 13, 14, 15.
பிறை 13, 14, 15 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் மாலிகா மகா வித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் அஃப்ரா ஃபர்ஹத், களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகா வித்யாலயம்.
தோல்வியே வெற்றியின் முதற்படி.
இதோ உங்களுக்கான கேள்வி. நோன்பு விதியாவதற்குரிய 4 நிபந்தனைகளும் இவை.
நியத்து வைத்தல், சஹர் செய்தல், சஹரிலிருந்து சூரியன் மறையும் வரை உண்ணாமலும் பருகாமலும் நோன்பை முறிக்கும் காரியங்கள் ஈடுபடாமல் இருத்தல்.
இல்லை, அந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
முஸ்லிமாயிருத்தல், பருவ வயதை அடைந்திருத்தல், நியத் வைத்தல்.
அந்த விடையும் பூரணமடையவில்லை. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகின்றோம்.
முஸ்லிமாக இருத்தல், பருவ வயதை அடைந்திருத்தல், புத்தி சுவாதீனமுடையவராக இருத்தல்.
அதனோடு சக்தி இருத்தல். சக்தி இல்லாட்டி நோன்பு பிடிக்க முடியாது. எனவே அதையும் நாங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். அவர் 3 விடைகளை அளித்தபடியினால் 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MR Ayesha Mariam, Dargah town Zahira கல்லூரி.
சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட எமது பாடசாலை தற்போது தரம் 6 தொடக்கம் 13 வரை சுமார் 1000 மாணவர்களுடன் கல்வி பாதையில் பொட்டடம் பதித்துக் கொண்டிருக்கின்றது.
இதோ உங்களுக்கான கேள்வி. நோன்பின் ஃபர்லுகள் எத்தனை? எத்தனை என்று கூறலாம். விரிவாக இரண்டையும் கூறலாம் அல்லது மூன்றையும் கூறலாம்.
2, நியத் வைத்தல், சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் மறையும் வரை நோன்பை முறிக்கும் காரியங்களில் எதுவும் ஈடுபடாமலும் உண்ணாமலும் பருகாமலும் இருத்தல்.
சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் போட்டியாளர் நுஹா ஜாகீர், களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. புனித ரமலான் மாதத்தில் இஷாவுடைய சுன்னத் தொழுகையை தொடர்ந்து ரமலான் மாதம் முழுவதும் பள்ளிவாசல்களில் தோறும் இமாம் ஜமாத்தாக தொழும் சுன்னத்தான தொழுகை எது?
தராவி தொழுகை.
தராவீஹ் தொழுகை என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதி போட்டியாளர் MAF Khadija, Dargah town Zahira கல்லூரி.
மேலும் உயர்தர பிரிவில் கலை, வர்த்தகம், விஞ்ஞானம், கணிதம், விஞ்ஞான தொழில்நுட்பம், பொறியியல் தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்கல்வித்துறை ஆகிய 7 பிரிவுகளில் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பொய்யை விட்டும் தீய செயல்களை விட்டும் விலகாத நோன்பாளியின் பசியும் தாகமும் அல்லாஹுவுக்கு தேவையில்லை. இவ்வாறு எந்த ஹதீஸ் கிரந்தத்தில் வருகிறது? எது ஆதாரம்?
புகாரி.
புகாரி என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது தர்கா நகர் ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்று இறுதி போட்டியாளர் களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம் நூரா நஹீமுல்லா.
நிச்சயமாக தொழுகை மானக்கேடானதை விட்டும் பாதுகாக்கும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் விதிக்கப்பட்டுள்ளது எனும் வாசகம் அல் குர்ஆனில் எந்த சூறாவில் இடம்பெற்றுள்ளது?
சூரா லுஹா.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சூரா அல் பக்கரா.
சூரா அல் பக்கரா என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம்.
முதலாம் சுற்றின் பெறுபேறுகளை அறிய தருவதற்கு முன்பாக பார்வையாளர்களுக்கான கேள்விக்குள் பிரவேசிக்கின்றோம். விடை தெரிந்த பார்வையாளர்கள் தங்களை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி Readers Paradise Islamic Book House ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்லலாம். இதோ கேள்வி. She can reads very well. இந்த வசனத்தின் ஒரு சொல்லில் உள்ள ஒரு எழுத்தை இல்லாமலாக்கினால் வசனம் உரியவாறு அமையும். She can reads very well. இந்த வசனத்தில் ஒரு சொல்லில் உள்ள ஒரு எழுத்தை இல்லாமலாக்கினால் மாத்திரமே இந்த வசனம் பூரணமடையும், உரியவாறு அமையும். இதோ விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே மேடைக்கு வருகை தந்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடையை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்கிறார்.
அலுத்கமீதிய முஸ்லிம் மகளிர் தேசிய பாடசாலை மாணவியாகிய நான் ஃபிக்ரா ஃபிர்தோஸ். கேள்விக்கான சரியான விடை எஸ்.
எஸ் என்பதை நீக்கினால் மாத்திரமே சரியான விடை அமைகின்றது. She can read very well. இந்த வசனத்தில் எஸ் என்கின்றது ரீட்ஸ் என்ற சொல்லிலே சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால் வசனம் பிழையாக வந்திருக்கின்றது. அதனை சரியாக கூறி சரியான விடை கூறி அந்த பார்வையாளருக்கான பரிசினை வழங்கி வைக்கின்றார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன அறிவிப்பாளர் ஜாக்கிர் முகமது அவர்கள். இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு. முதலாம் சுற்றில் தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி பெற்றுக் கொண்டுள்ள புள்ளிகள் 35. இவர்களோடு போட்டியிட்ட களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம் 40 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. 5 மேலதிக புள்ளிகளால் களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது. இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம் ஷாக்கிரா காதர் அணித்தலைவி. இதோ உங்களுக்கான கேள்வி. ஆங்கிலேய கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியின் நிர்வாகத்தில் இருந்த இந்த நாட்டின் கரையோர பிரதேசங்கள் முடிக்குரிய குடியேற்ற நாடாக்கப்பட்டமை எத்தனையாம் ஆண்டில்?
1948.
இல்லை, அந்த ஆண்டு தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
1802.
1802 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி MRF Hafsa அணித்தலைவி. இதோ உங்களுக்கான கேள்வி. மனித வாழ்க்கைக்கு தேவையான மூலப்பொருட்களை நிலம், கனிய வளங்கள், ரசாயன பொருள்கள், தாவரங்கள், விலங்குகள், உணவுகள் போன்றவை எக்கனாமிக் சப்போர்ட் சர்வீசஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இதனை எவ்வாறு தமிழில் கூறுவீர்கள்?
அவர் தனக்குரிய நேரத்தில் அந்த வசன அமைப்பை தமிழில் கூற முடியவில்லை. அதை அணியினருக்கு சந்தர்ப்பம் செல்கிறது எதிர் அணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. எக்கனாமிக் சப்போர்ட் சர்வீசஸ், பொருளாதார உதவி சேவைகள் என்பதே சரியான பொருள். பாடப்புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கின்ற வசன அமைப்பின்படி எக்கனாமிக் சப்போர்ட் சர்வீசஸ், பொருளாதார உதவி சேவைகள். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகா வித்தியாலயம் ஹப்சா மாஹிர். இதோ உங்களுக்கான கேள்வி. சோடிக்கப்பட்ட கட்டுக்கதை அல்லது புனையப்பட்ட கதை இவற்றின் ஆங்கில மொழிபெயர்ப்பு ஃபெப்ரிகேஷன். ஃபெப்ரிகேஷன் என்ற சொல்லுக்கான எழுத்துக்களை கூறுங்கள்.
FRABRICATION.
இல்லை, அந்த எழுத்துக்கூட்டல் சரியாக அமையவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. ஃபெப்ரிகேஷன்.
FABRICATION.
FABRICATION, fabrication என்கின்ற அந்த எழுத்துக்கூட்டல் சரியானது. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MNF Salma, Dargah town Zahira கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. நீங்கள் எழுத்துக்கூட்ட வேண்டிய சொல் fascination. Fascination.
FASCINATION.
FASCINATION, fascination சரியான எழுத்துக்கூட்டல். 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் அஃப்ரா ஃபர்ஹத், களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. மலேசியாவின் நாணயம், மலேசியாவின் கரன்சி என்ன பெயரால் அழைக்கப்படுகிறது? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பத்தை களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயத்துக்கே விடுகின்றோம்.
Dirham.
அந்த விடயம் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
ருபியா.
இரு அணிகளும் அந்த கரன்சியை கண்டுபிடிக்க முடியவில்லை. சரியான விடை ரிங்கிட். ரிங்கிட் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக அந்த நாணய அலகை கண்டுபிடிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MN Zikra, Dargah town Zahira கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. ஈட்டி எறிதல் போட்டி ஆங்கிலத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஈட்டி எறிதல்.
ஜெவலின்.
ஜெவலின் த்ரோ என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நுஹா ஜக்கீர், களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. உயிர்களின், அதாவது உயிரிகளின் விரிப்புக்கு அத்தியாவசியமாக சூழலில் இருந்து இயற்கையாக கிடைக்கும் சூரிய ஒளி, காற்று, நீர் போன்றன லைஃப் சப்போர்ட் சர்வீசஸ் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படுவதை தமிழில் எவ்வாறு அழைப்பீர்கள்? அவர் தனக்குரிய நேரத்தில் அந்த ஆங்கில பதத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு செல்கிறது.
வாழ்க்கை உதவி சேவைகள்.
வாழ்க்கைக்கு உதவும் சேவைகள் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MR Ayesha Mariam, Dargah town Zahira கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. சீன நாட்டின் நாணய அலகு எப்பெயரால் அழைக்கப்படுகிறது?
என்.
இல்லை, அது வேறொரு நாட்டின் அலகு. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் செல்கிறது எதிர் அணியினருக்கு.
யூரா.
இரு அணிகளும் சரியாக விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை யுவான், YUAN, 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 யுரான் என்ற ஆர் வரக்கூடாது, யுவான். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதி போட்டியாளர் நூரா நஹீமுல்லா, களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. வட்டு எறிதல் அல்லது தட்டு எறிதல் அல்லது பரிதி வட்டம் வீசுதல், இதை எவ்வாறு ஆங்கிலத்தில் கூறுகிறோம்?
Disc throw.
Dish throw அல்லது டிஸ்கஸ் த்ரோ. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் தர்கா டவுன் ஜாஹிரா கல்லூரி MAF Khadija. ஆங்கிலேயர் இந்த நாட்டின் கரையோரத்தை கைப்பற்றிக் கொள்வதற்கு முன்பு அவர்களுடைய தூதுவர்கள் மூவர் காலத்துக்கு காலம் கண்டிக்கு வருகை தந்திருந்தார்கள். அவர்களுள் முதலாம் அவரான ஜான் பைபஸின் வருகை எத்தனையாம் ஆண்டில் இடம்பெற்றது?
1765.
இல்லை, அந்த ஆண்டு தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
1962.
இல்லை, அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு.
1762.
1762 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகாவித்யாலயம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
முதலாம் தவணை பரீட்சையை மாணவர்கள் சிறப்பான முறையில் எதிர்கொள்வதற்கு தயார்படுத்தும் நோக்கில் அனுபவமும் தேர்ச்சியும் மிக்க ஆசிரியர்களால் தயாரிக்கப்பட்ட தரம் 2, 3, 4 மற்றும் தரம் 7, 8, 9 ஆகிய வகுப்புகளுக்கான வெற்றி சுடர் தவணை பரீட்சை மாதிரி வினா விடை பத்திரங்களை இஸ்லாமிக் புக் ஹவுஸ் காட்சியறையிலோ அல்லது ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து பெற்றுக் கொள்ளலாம். அழையுங்கள் 0757 400 800. பங்கேற்ற பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை தயாரிப்பாளர் ஃபாத்திமா ரிசா ஹுசைன் அவர்களை அழைக்கின்றோம். விறுவிறுப்பான முறையில் நடந்தேறிய இந்த போட்டியில் தர்கா நகர் ஜாஹிரா கல்லூரி 55 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகா வித்யாலயம் 70 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. 15 மேலதிக புள்ளிகளால் களுத்துறை முஸ்லிம் பாலிகா மகா வித்யாலயம் வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக் களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை.